என்னடி குழந்தை ஓவரா கை சுப்பிக்கிட்டே இருக்கு, என்னடி காரணம்?
அது அப்படிதான் சூழ்ந்துக்கிட்டே இருக்கு. என்ன பண்ண? ம் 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 ம்
என்னடி சூம்பிக்கிட்டே இருக்குன்னு அப்படியே அசால்ட்டா சொல்ற? இப்போ நீ குழந்தைக்கு பால் கொடுக்குறேன்னா நீயே முகாவை தின்னுபிட்டு படுத்துக்கிற மல்லாக்க, அப்புறம் எப்படி குழந்தைக்கு பால் கிடைக்கும்?
நான் ஊற்றிக்கிட்டேனா?
ஏண்டி இங்கே பாரு, பார்க்குற பார்க்குது பாரு, நம்ம குட்டி தேவதை குழந்தைக்கு வாங்கி வச்ச பேம்பஸ் எல்லாம் எங்கடி காணுங்கன்னு பார்த்தா இன்னைக்கு ஃபேனில் காத்து ஓட்டமாக படுத்திருக்க, அலாக்கா தூக்கி மல்லாக்கா பேம்பஸ் எல்லாடி போட்டு படுத்திருக்க.
நான் காத்தோடு நான் எங்க படுத்தேன்? ம்
ஏண்டி இதெல்லாம் வெளியில் சொன்னால் காரி துப்புவாண்டி. என்ன குழந்தைக்கு வாங்கி கொடுக்குறியா இல்லை குழந்தையோட அம்மாவுக்கு வாங்கி கொடுக்குறியான்னு கேட்குறாண்டி என்ன கேள்வி.
குழந்தையோட அம்மாவுக்கு நான் வாங்கி கொடுத்தேன்.
ஆமா, நீ குழந்தையோட அம்மாவுக்கு சொல்றி, குழந்தைக்கு வாங்கி வச்ச பேம்பஸை நீ வாங்கிலடி மாட்டிக்கிட்டு தெரியுற.
ஆ நல்லா இருந்து வாங்கி போட்டு படுத்தேன் போதுமா?
ஏண்டி அது அதுக்குன்னு குழந்தையோட பேம்பஸ் தான் வாங்கி போட்டு படிப்பியாடி?
ஆ ம்
ஏண்டி கொஞ்சமாவது யோசனை இருக்காடி உனக்கு? நம்ம பிள்ளையோட குழந்தைக்கடி அதுக்கு வாங்கின பேம்பஸ் யூரின் பாத்ரூம் போனால் தொலைச்சி போடுறதுடி, அதை வாங்கி மாட்டிக்கிட்டு படுத்திருக்கேடி.
ம் போன கஷ்டமா இருக்கு, அதுதான் செஞ்சேன்.
எதுக்கு நைட் நைட்டு போகிறது கஷ்டமா இருக்கு?
ம் ஆமா.
யூரின் பாத்ரூம் போகிறது கஷ்டமா இருக்கா உனக்கு? ஏண்டி கிழட்டு கிழட்டி காட்டி பேசுறேடி.
ம் அடுத்து வாங்க, இல்லைன்னா சேர்த்து வாங்கிருங்க பொண்டாடிக்கு.
வாங்கி தொலைகிறேன், இதையும் தொலையணும்ல.
ம் ம்
குழந்தைக்கு அஞ்சு சைஸ்னா உனக்கு பத்து சைஸு, அவ்வளோதானே, வேற என்ன? போய் தொலை, அதையும் நான் பண்ணி தான் வைக்கணும். இதுக்கெல்லாம் என்னென்ன கஷ்டப்பட உங்க ஆத்தாக்காரி மட்டும் என் கையில் கிடைச்சான்னு வச்சுக்கா, அவ்வளோதான்.
ம்
இந்நேரம் எந்த ஹோட்டலில் எங்கே மூக்க பிடிக்க போண்டாவோ டீயை குடிச்சிக்கிறாலும் தெரியல வரையா.
சரி, வரையும் மட்டும் செல்லாக்கு மட்டும் கொண்டாடிக்கு வாங்கிட்டு வாங்க, எனக்கு பிடிச்சி போச்சு.
ஏண்டி இப்போ தாண்டி மூணு நாள் ஆகுது குழந்தைக்கு வாங்கி கொடுத்த சேர்லாக்கு, எங்கடி அது?
என்ன? ம் சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு.
ஏய் ஏடி கொஞ்சமாவது கொஞ்சம் யோசனை பண்ணி பேசுறியாடி.
என்ன? ம்
குழந்தைக்கு வாங்குறதா நீ தின்னு தொலைச்சா எப்படி குழந்தை எப்படி பெருசாகும்?
ம்
ஆ உன்னை தாண்டி கேட்குறேன், குழந்தை எப்படி பெருசாகும்?
பிடிச்சிச்சு, நான் சாப்பிட்டேன். குழந்தை தானங்க.
ஆமாண்டி, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு குழந்தைக்கு வச்சு எல்லாம் தின்ற, புரியுதா?
ஆ
அதுக்கு வச்சு சொட்டு மருந்து நீயே போட்டுக்க. ஆ அதுக்கு சிரிக்காத, சிரிக்கிற அப்படியே மௌன சிரிப்பு சிரிக்கிற.
சிரிக்கல.
அதுக்கு வச்சிருந்த எல்லாத்தையும் போட்டுக்க, எல்லாத்தையும் நீயே போட்டுக்க, குழந்தைய ப பட்டினியா போட்டுரு. இதே பொழப்புடி. என்னத்தை நான் சொல்றது இவ பத்தி? திரு திருப்பி வெறி பேம் என்னது செர்லஸ் வாசனையா பவுடர் வாசனை வரும்னு நினைச்சேன். நான் கூட குழந்தை தான் குசு கொடுத்துன்னு பார்த்தா நீலடி குசு விட்டு வச்சிருக்க.
ம் ம்.
ம்.